எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எனக்கு எவ்வளவு சந்தோஷம். வழக்கமாக நான் சொல்லுகிறதான், உண்மையாக அதை சொல்லுகிறேன். இன்றைக்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதமான வசனம் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அது சொல்லுகிறது, உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, இந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு வேணும். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு என்னெல்லாம் தொடருமோ அதெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கை பிரயாசத்தை எல்லாம் ஆசீர்வதிப்பார். கையினால் என்ன செய்கிறோமோ அதெல்லாம் ஆசீர்வதிப்பார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு சமையலே தெரியாது, நான் என்ன செய்ய போறேனோ. உங்களுடைய கை பிரயாசத்தை கர்த்தர் மேலே வைத்து விடுங்க. திருமணம் ஆரம்ப நாட்களில் எனக்கு சமையலே தெரியாது. எங்கள் வீட்டுக்கு திடீர் திடீர்னு விருந்தாளிகளை என்னுடைய கணவர் கூட்டி கொண்டு வந்து விடுவார். என்ன செய்யறதுன்னு தெரியாது. நான் என்ன செய்வேன் தெரியுமா? எப்பொழுது நான் சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு மூலையில் போய் யாருக்கும் தெரியாமல் முழங்கால் படியிடுவேன். முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்வேன். ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, என்னிடத்தில் உள்ளதை இருக்கிற பொருளை உம்முடைய கையில் கொடுக்குறேன், எப்படி சமைக்கணும் என்ன சமைக்கணும் சொல்லித்தார். அப்படித்தான் கர்த்தர் என்னை ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். சீக்கிரத்தில் நல்ல பிரியாணி செய்ய கற்றுக்கொண்டேன். அவ்வளவு தூரம் கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். அப்படித்தான் இந்த வசனத்தின்படி எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசேஷமாக வாலிப பிள்ளைகளே, உங்கள் கையில் என்ன இருக்கிறது அதை வைத்து ஜெபம் பண்ணுங்க. பேனா இருக்குது, பரீட்சை எழுத போகிறேன், இந்த பேனாவில் ஒன்றும் இல்லை, ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மார்க்கு கிடைக்கும். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, கையில் உள்ளதை உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. உங்கள் கையில் என்ன ரெண்டு ரூபா இருக்கா? ஆனால் பெரிய காரியங்களை செய்யணுமா? கர்த்தரிடத்துல முழங்கால் படியிடுங்க. நான் சொல்லுகிற காரியம் இதுதான். எப்பொழுது கர்த்தரிடத்துல முழங்கால் படியிடுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அப்போ என்ன நடக்கும்? உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டில் என்ன வாசிக்கிறோம்? நாம் கர்த்தருடைய சத்தத்திற்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் உண்மையாய் செவி கொடுப்போமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, மேன்மையை கர்த்தர் நமக்கு அருளுவார். என்ன ஒரு ப்ராமிஸ் வேர்ஸ் பாருங்க. அதனால எனக்கு அருமையான பிள்ளைகளே, நான் சொல்லுகிற எப்பொழுதும் சொல்லுகிறது, உங்களுடைய மனம், உங்களுடைய சிந்தை, உங்களுடைய நினைவு, உங்களுடைய கையின் கிரைகள் எல்லாம் கர்த்தர் மேலே இருக்கணும். Depend upon the Lord all the time. அவர் மேலே சார்ந்து கொள்ளுங்க. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், உண்மையுள்ள மனுஷனா இருங்க, அப்போ பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். உங்களுடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்கும் பொழுது, மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, தசம பாகங்கள one tenth of everything you have. நீங்கள் இருக்கிறது கையில் ரிசீவ் பண்ணுகிறதுல பத்துல ஒன்று பாகம் ஆண்டவருக்கென்று கொடுத்து பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். என்னுடைய திருமண நாட்கள்ல ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது, என்னுடைய கணவர் சம்பாதித்து ரொம்ப குறைவு. இதை வைத்து இந்த மாதம் முழுவதும் எப்படி நடத்துவது என்று யோசிக்கிற நேரத்தில் பத்தில் ஒரு ரூபாய் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது என்ற ஒரு கேள்வி. ஆனால் எனக்கு ஒரு பாடத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அதன் மூலமாக என் பயபக்தியோடு எவ்ரி மந்த் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கொடுத்து வந்தோம். கர்த்தர் மடமடமடவென்று எங்களை உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்க கற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய கூடையும் உங்களுடைய மா பிசைகிற தொட்டியும் நிரம்பி வழியும். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் காசு இல்லையே, பணம் இல்லையே, பத்தலையே, போதலையே, அது இல்லையே, இது இல்லையே என்று பாடிக்கொண்டிருக்கிறார்களோ, இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே நீர் என்ன செய்வீர் தாமே, உம்மை நம்பினவர்களை இருக்கிறவைகளாக மாற்றி கொடுப்பீர். ஆபிரகாமுக்கு அப்படித்தான் செய்த பிள்ளையிலே ஐயோ நூறு வயசாச்சு, அவன் இருக்கிறவைகளாக மாற்றுகிற தேவன் என்று உம்மை பற்றி கொண்ட பொழுது அருமையான மகனை கொடுத்து சந்ததி சந்ததியாக தேவ பக்தியுள்ள சந்ததியை கொடுத்தீர். அப்படியே இன்றைக்கு யார் யார் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் இல்லை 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 என்று அழுது கொண்டிருக்கிறார்களோ, குறைவு குறைவு என்று சொல்லுகிறார்களோ, அவர்கள் எல்லாருடைய கண்களை உன் பக்கமாக இழுத்து கொள்ளும், உன் பக்கமாக இழுத்து கொள்ளும், இழுத்து கொள்ளும், உம்மை பற்றி கொள்ளட்டும், உம்மை நம்பட்டும். அதன் மூலமாய் அவருடைய கூடை, அவருடைய மாப்பிசையை தொட்டி நீர் ஆசீர்வதிப்பீராக, நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக, குறைவுகளை மாற்றி போடுவீராக. நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.